நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகரில் அஇஅதிமுக கூட்டணி தேமுதிக வேட்பாளர் திரு கு நல்லதம்பி அவர்களுக்கு முரசு சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் திருவள்ளூர் நகர செயலாளர் ஜி கந்தசாமி, மாவட்ட இளைஞரணி தலைவர் ஜோதி, இருபத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் பி செந்தில்குமார், நகர மாணவரணி செயலாளர் எஸ் வெங்கடேசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆனந்தகுமார், எத்திராஜ் ராஜ்குமார் மற்றும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எழிலரசன், நகர பேரவை செயலாளர் ஜோதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். செய்தியாளர் கோபி. இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.